இந்த ரஞ்சிதாவோட கதை என்னன்னே தெரியல. அவ பாட்டுக்கு சென்டர்ல மாட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பயங்கரமா முழிச்சுக்கிட்டு இருக்கா. அதாவது ரஞ்சிதா அசிங்கப்பட போறது, அவமானப்பட போறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்திலேயே நடக்க போகுது. அதுக்கு மொத கட்டமா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நாகுவே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு வச்சாங்க. ஏன்னா, இப்போ அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு, அதாவது சின்னதா ஒரு சைன் விஜய்ன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைன் போடுறதுக்குள்ளேயே இப்போ சரியான ஆப்ப வச்சுக்கிட்டு அந்த ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜை வந்து பார்த்தீங்கன்னா தடுத்தாங்க. இப்படி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு வச்சாங்க. கடைசியில ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாவே விழுந்துட்டு இருக்கு. அதாவது ரஞ்சிதா இருந்துட்டு, அதாவது ரஞ்சிதா ஒரு பக்கம் விஜய் அடையணும்னு நினைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் நிஷா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அடையணும்னு நினைக்கிறாங்க. இப்படி ஆளுக்கு ஒரு பக்கமா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அடிச்சுட்டு சாவறது தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்ல விஷயம்னு சொல்லலாம். அதே சமயம் இது நம்ம மல்லிக்கு சாதகமா அமையுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு சாதகமா அமையும். ஏன்னா இந்த ஒரு கல்யாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாகுவால நிறுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம் தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா நிஷாவால் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியும். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு குழப்பத்தில் தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அதாவது அவருக்கு என்ன பண்ணுறது என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருந்துகிட்டு இருக்காரு. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நிச்சயதார்த்த ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அதாவது இந்த ரஞ்சிதா இருக்கிற வேகத்துக்கு பார்த்தா எங்க வந்து போயினா நம்ம கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கண்டிப்பா வந்து போயினா உடனே தாலியை கட்டுறதை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிச்சயதார்த்த ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அந்த நிச்சயதார்த்த ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம நிஷா வந்து போயினா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ன மாமா இப்போவா வந்து போயினா எனக்கு நிம்மதியா இருக்கு, என்னமோ வந்து போயினா சொல்லிட்டு இருந்தீங்க, கோர்ட்டையே ஏமாத்துனீங்கல்ல, இப்போ அடுத்ததான் வந்து போயினா எல்லார் மேலேயுமே நான் கேஸ் போட போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த நிஷா இருந்துட்டு வந்து போயினா இப்போ பயங்கரமான பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா இப்போ டைரக்டா வந்து போயினா பிரச்சனை பண்ணக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிஷா மட்டும்தான். இதுக்கு முன்னாடியே வந்து போயினா அமைதியாக வந்து ஆள் ஆளுக்கு டீல் பேசிட்டு இருந்தாங்க. நிஷா இருந்துட்டு நான் வந்து போயினா வெண்பாவை கூட்டிட்டு போயிடுறேன், நீ வந்து போயினா விஜய் மாமாவை எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி வந்து போயினா ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து பங்கு பிரிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ விஜயை வந்து போயினா கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா வெண்பா கூட இருக்கணும் அப்படின்றத வச்சுதான் இவங்க வந்து போயினா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில நிஷா இருந்துட்டு என்ன ரஞ்சிதா எப்படியாச்சும் வந்து போயினா விஜய் மாமாவை கல்யாணம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன், அதுக்கு நான் விடவே மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி நிச்சயதார்த்தம் கூட வந்து போயினா நான் நடக்க விட மாட்டேன், ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போயினா நான் பயங்கர கோவத்துல இருக்கேன். இங்க பாருங்க மாமா, எனக்கு ஒரு முடிவை சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு வந்து போயினா இந்த கல்யாணத்தை பண்ணுங்க பண்ணாம போங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, முதல்ல எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி இந்த நிஷா இருந்துட்டு வந்து போயினா கேட்க ஆரம்பிச்சாங்க. ரஞ்சிதா இருந்துட்டு ஏ நிஷா ஒழுங்கா போயிரு, என் மாமா அதாவது வெண்பாவுக்கு அம்மா இல்லைன்றத சொல்லி தானே வந்து போயினா நீ இப்போ மிரட்டிட்டு இருக்க, அதான் நான் தான் அம்மாவா இருக்கேன்ல, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து போயினா கல்யாணம் ஆயிடும், வெண்பாவை அதுக்கப்புறம் நல்லபடியா பாத்துக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஐயோ ரஞ்சிதா உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும், நீ என்ன பண்ணுவ என்ன பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், கொஞ்ச நேரம் அடங்குறியா, நான் என் மாமா கிட்ட கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி விஜய் கிட்ட போயிட்டு மறுபடியும் நிற்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ரஞ்சிதாவுக்கு நம்ம நிஷா இருந்துட்டு இப்படி ஒரு ஆப்பு கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.